ஹலோ மக்களே, இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாத்தா வந்து ஒரு பழமொழியை சொல்கிறாரு. அந்த பழமொழியை சொன்னதை எனக்கே வந்து ஒரு செகண்ட் வந்து நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ஸ்டக் ஆனேன். அந்த பழமொழி என்னன்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க.
5 வருஷத்து வரைக்கும் 6 வருஷத்து வரைக்கும் காப்பாற்றிங்கன்னா நீங்கள் சாவர வரைக்கும் ஒன்றே காப்பாற்றாது.
ம்
நான் விவசாயம் பண்ணியிருந்தேன் முதல்ல.
ம்.
விவசாயம் பண்ணிவிட்டு அப்புறமேல இந்த மரத்துக்கு வந்த பிறகு இதே தொழில் தானே.
இப்போ மரம் தான் பண்ணுறீங்க.
ஆ ஆ ஆ ஆ.
மரத்தில் ஏறுவீங்க, மரம் தேங்காய் அரைப்பீங்க, க்ளீனும் பண்ணுவீங்க. ம். இப்போ ஒரு தென்னை மரம் நரவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு நடும்போது தென்னை மரம் நடுறதா ஒரு கஜம் ஆயம் போடணும்.
ம்.
ஆயத்தில் வச்சு குப்பை போட்டு போட்டிங்கன்னா இந்த தண்டு அடியிலே பெருசாகும்.
ஆஹா.
மேலே வச்சு என்ன ஆகுதுன்னா வேறு மேலே தேடி போதெல்லாம் செடி இதாகாது,
ஆ. புரியுது புரியுது.
திண்டு கட்டாது,
கனமாக வராதுன்றீங்க.
கனமாக வராது. அப்புறமேல காய் விடாத மரத்துக்கு ஆணி அடிக்கணும்.
ஆ.
2 இன்ச்சு ஆணி, மரத்தை சுற்றி 3 ஆணி அடிக்கணும்.
காய் வராத மரத்துக்கு.
ஓம காயை வருது பாரு, அது காய் அப்படியே நிற்கும்.
ம். ஓஹோ.
ஓம காய் வராது அப்புறமேலு.
ம். ஓமக்காய் வர மரத்துக்கு நம்ம ஆணி அடிக்கணும்.
ஆணி அடிக்கணும்.
ம். வேற என்ன உங்க அனுபவம் எதனா இருக்கா இந்த தென்னை மரத்துல?
தென்னை மரத்துக்கு இதே அனுபவம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு காய் விடாத மரத்துக்கு சுத்தூர் பள்ளம் அகலமாக தோண்டிட்டு குப்பை எருவு தழை புங்கந்தாய வேப்பந்தாயெல்லாம் போட்டு க்ளீனாக மூடிட்டிங்கன்னா இந்த இப்போ போட்டையால் எருவை இந்த மாதிரி சுற்றூர மரத்துக்கு 5 கிலோ எருவு போடணும்.
ஆ. ஓ. ம். ம்.
போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் காய்க்காது, ரெண்டாவது வருஷம் திரும்பி 5 வருஷம் விடாத காய் ஃபுல்லாக காய்க்கும்.
ம். ம்.
மரத்துக்கு 500 காய் 1000 காய் வரும். நல்லா காய்ச்சிச்சுன்னா
இந்த வண்டுலாம் காண்டாமிருகம் வண்டு வந்து சாகுதுன்றாங்கல்ல?
தாண்ட முறையில் பார்த்துக்கணும். பாங்க பார்த்துட்டு வேலை செய்யணும்.
ஓ. ஆஹா.
நம்ம பார்க்காம விட்டு அது இதாக ஆகும்.
ஓ.
இப்போ பயிர் வைக்கிறீங்கன்னா அது தண்ணி கிண்ணி கட்டினா தானே அது இதாகும்.
ம். ம்.
அப்படியே விட்டா
அதனால நம்ம எந்த பயிர் வச்சாலும் நம்ம பார்த்துக்கணும் கூட இருந்து.
பார்த்தா தான் முன்ன.
ம். மக்களே, தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங், சோளிங்கர் சரௌண்டிங் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அவர் வந்து நீங்கள் இட்டுன்னு வந்தீங்கன்னா எல்லா மரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனும் பண்ணுவார். இன்றைக்கி நம்ம மரத்தில், நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மரம் மேலே வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு. நான் அவர் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன யூஸ் ஆகுனா தென்னை மரத்தை க்ளீன் பண்ணாலும் தென்னை மரத்தை ஏறி ஆக்குனாலும் தாத்தாவை கான்டாக்ட் பண்ணுங்கள்.